ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த இஞ்சி ரொம்ப நாளைக்கு நல்லா காயாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த டிப்ஸை செஞ்சு பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் இருந்ததுன்னா அந்த டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக வினிகர் ஊற்றிக்கோங்க. டிஷ்யூ பேப்பருக்கு பதில் நீங்கள் நியூஸ் பேப்பரோ இல்லை காட்டன் துணியோ யூஸ் பண்ணிக்கலாம். டிஷ்யூ பேப்பரில் வினிகரை கொஞ்சமாக ஊற்றிட்டு கழுவி வச்ச இஞ்சியை அதில் வச்சுக்கோங்க. வினிகர் ஊற்றினா இந்த பேப்பரில் நம்ம இந்த இஞ்சியை வச்சோன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும், எப்பவும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நான் ஹேர் பேக் வாட்டர் தான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். கொய்யா இலையை வச்சு கொய்யா இலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை 2-3 பீஸாக கட் பண்ணி இந்த ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு ஆற வச்சுட்டு ஹேர் பேக் மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டோன்னா சூப்பராக இருக்கும். முடி நல்லா வளரும், இளநரையும் மறைஞ்சிடும். இது எங்கள் பாப்பாவுக்கு நான் செஞ்சிகிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தண்ணி நல்லா ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணி நல்லா ஊற வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். தோசை கல்லில் தோசை எடுக்கும்போது ஒரு சில சமயம் நமக்கு சரியாக எடுக்க வராது. இந்த மாதிரி கட்டாயி கட்டாயி வரும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தோசை கரண்டியை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தோசை எடுத்து பாருங்கள், சரசரன்னு எடுக்க வரும். இந்த டிப்ஸும் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னும் வீடியோவும் டிப்ஸும் பிடிச்சிருந்தனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.